இனிய உறவுகளுக்கு வணக்கம். மனநல மருத்துவரிடத்தில் ஒருவர் சென்று, ஐயா நான் ஏற்கனவே 3 முறை தற்கொலைக்கு முயற்சி செய்து விட்டேன், 4வது முறை தற்கொலை முயற்சி வருகிறது, எனக்கு ஏதாவது ஆலோசனை சொல்லுங்கள் என்று சொல்லுகிற நேரத்தில் மனநல மருத்துவர் அவர்களுக்கான ஒரு சில மருந்து மாத்திரைகளை எழுதி கொடுத்து விட்டு, இந்த மருந்து மாத்திரைகளை சாப்பிடுங்க, நல்லா தூக்கம் வரும், அதோடு சேர்த்து நான் சொல்கிற ஒரு சில காரியங்களை பண்ணுங்க அப்படி என்று ஒரு 3 திரைப்படங்களுடைய பெயர்கள் எழுதி, இது சார்லி சாப்ளின் நடித்த நகைச்சுவை திரைப்படங்கள், நேரம் இருக்கிற நேரத்தில் இந்த நகைச்சுவை திரைப்படங்களை பாருங்கள், மனசு கொஞ்சம் ரிலாக்ஸாக இருக்கும், உங்களுக்கு சீக்கிரமாகவே குணமடையும் அப்படின்னு சொன்னாராம். அந்த திரைப்படங்களுடைய வரிசையை பார்த்துவிட்டு அந்த மனநோய் மருத்துவரிடம் வந்த அந்த நண்பர் சொன்னாராம், ஐயா அந்த சார்லி சாப்ளினே நான் தான் அப்படின்னு சொன்னாராம். அன்புமிக்கவர்களே, மன அழுத்தம் இன்றைக்கு எல்லாருக்குமே இருக்கிறது. யார் ஒருவர் மன்னித்து மறந்து வாழ்கிறாரோ அவருடைய மனம் உண்மையாகவே மகிழ்வான ஒரு குழந்தை போன்ற ஒரு மனமாக இருக்கும். இயற்கையோடு வாழ கற்றுக்கொள்ளுங்கள், இயற்கையோடு பேச கற்றுக்கொள்ளுங்கள், விலங்குகளோடு விளையாட கற்றுக்கொள்ளுங்கள். உண்மையாகவே நம்முடைய மனதிற்கு மகிழ்வை தருகிற நகைச்சுவையை பார்த்து நகைச்சுவை உணர்வோடு இருங்கள். மனம் நிம்மதியாக இருக்கிற நேரத்தில் உடலும் நலமாக இருக்கும். இந்த நாள் உங்களுக்கு இனிய நாளாகட்டும். வணக்கம்.